Robo சங்கரின் மகள் இந்திரஜா சங்கரின் திருமணம் மதுரையில நடந்து முடிஞ்சுங்க. ரிசப்ஷனும் சென்னையில மிக பிரம்மாண்டமா நடைபெற்றுச்சு. மேரேஜுக்கு அப்புறம் கண்டினியூஸா இன்டர்வியூ கொடுத்துட்டு இருக்கும் ரோபோ சங்கர் ஃபேமிலியோ ஒரு சேனல் கேட்ட கேள்வி கேட்டு ரொம்பவே கடுப்பாகிட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஷோ நடத்துற குரேஷியோ, உங்களுக்கும் கார்த்திக்கும் பதினாறு வருஷம் டிஃப்ரெண்டாமே, எப்படி உங்களுக்குள்ள மெச்சூரிட்டி அண்ட் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும்னு கேள்வி எழுப்பியிருப்பாரு. இந்த கொஸ்டினை கேட்டு கடுப்பான இந்திரஜாவோ, எப்படி இவ்வளோ தைரியமா இந்த கேள்வி கேட்குறீங்க, நான் எத்தனையோ தடவை இது பத்தி கிளாரிஃபை கொடுத்துட்டேன், நிறைய வீடியோஸ்லயும் சொல்லிட்டேன், எனக்கும் அவருக்கும் ஒன்பது வருஷம் தான் டிஃப்ரெண்ட், ஏஜ் டிஃப்ரென்ஸ் ஒரு மேட்டர் இல்லை, நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தா போதும், கமெண்ட்ஸ்ல சொல்றாங்கன்னு அதை நம்பிட்டு வந்து கேள்வி கேட்பீங்களா, யாரோ குரேஷி காமெடி பண்ணலன்னு சொன்னா அது நிஜமாகிடுமா, எனக்கு இதுல சுத்தமா உடன், நீங்க அறிவு இல்லாம லூஸ்தனமா கேள்வி கேட்பீங்க, நான் உட்காந்து பதில் சொல்லணுமான்னு கோவமா எந்திரிச்சு போவாங்க. இந்திரஜாவோட இந்த பேச்சை கேட்டு குரேஷியோட முகமே மாறிடுச்சுன்னு தான் சொல்லணும். உடனே அவர் ஹஸ்பண்ட் கார்த்தியும் கேள்விலாம் யோசிச்சு கேளுங்கன்னு சொல்லிட்டு அவரும் கிளம்பி போயிடுவார். இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த robo shankar wife மட்டும் போகாதம்மான்னு கெஞ்சிட்டு இருப்பாங்க. கடைசியா அமைதி காத்துட்டு இருந்த ரோபோ சங்கரோ ஆட போங்கடான்னு சொல்லிட்டு அவரும் எந்திரிச்சு போயிடுவார். robo shankar wife மட்டும் எந்திக்காம வாங்க கிளாரிஃபை கொடுப்போம், அப்புறம் எல்லாரும் இது ஒரு கேள்வின்னு கேட்டுட்டு இருப்பாங்கன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. உடனே சேனல் டீம் மெம்பர்ஸ்லாம் வந்து சமாதானம் பண்ணி அவங்கள உட்கார வைப்பாங்க. இதை பத்தி பேசின ரோபோ சங்கர் ஒய்ஃபோ, எங்க அப்பா அம்மாக்கு பதினாறு வருஷம் டிஃப்ரெண்ட் தான், அவங்க நாற்பது வருஷம் சந்தோஷமா வாழ்ந்து எங்களை வளர்க்கலையான்னு ரொம்பவே சீரியஸா பேச ஆரம்பிக்க உடனே இந்திரஜாவோ சில் சில் இது ஜஸ்ட் பிராங்க் தான் சொல்லி சிரிக்க ஆரம்பிப்பாங்க. ஒரு செகண்டுக்கு குரேஷிக்கு அல்லு விட்டுருச்சுன்னு தான் சொல்லணும். லாஸ்ட்ல ஏஜ்லாம் ஒரு மேட்டர் இல்லை, நல்ல கம்யூனிகேஷன் மற்றும் மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தா தாராளமா மேரேஜ் பண்ணலாம்னு சொல்லி முடிச்சிருப்பாங்க. நைன் இயர்ஸ் மாதிரி பெரிய ஏஜ் கேப்ல மேரேஜ் பண்றதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லுங்க. இது போன்ற சினிமா அப்டேட்ஸை உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காம Viral Tamil Buzz சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.